வணக்கம். Dharisanam Digital நேயர்களுக்கு ரமணி சுந்தரராஜனுடைய பணிவான வணக்கங்கள். இன்று 13வது திருவெம்பாவை பாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். நம்ம 10 பாட்டு முடிஞ்ச பிறகு 11வது பாட்டிலிருந்தே இந்த குளத்திலே நீராடக்கூடிய அந்த வகையினை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே இன்று Painguvazhai Kaar Malaral செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கடுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று இசைந்த பொங்கு மடுவில் புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய் என்று அற்புதமான இந்த பாடலை பார்க்க இருக்கின்றோம். இப்போ Painguvazhai Kaar Malaral, அதாவது இந்த குவளை மலர்கள் அந்த மடுவிலே சூழ்ந்திருக்கிறது. இந்த குவளை மலர் எப்படி இருக்கும் அப்படின்னா நல்ல கருநீல நிறத்துல இருக்கும். இது யாரை போல இருக்குன்னா பார்வதி தேவியினுடைய நீல வண்ணத்தை போல இருக்கிறது. செங்கமல பைம்போதால், அதாவது செந்தாமரை மலர்கள் சூழ்ந்திருக்கின்றது. இந்த செந்தாமரை மலர் எப்படி இருக்கு அப்படின்னா நம்ம சிவபெருமானுடைய செக்க சிவந்த திருமேனியை போல காட்சி தருகிறதாம். இந்த குளத்திலே அவர்கள் பார்க்கக்கூடிய காட்சி கூட அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா சுவாமியையும் அம்பாளையும் பார்க்கிற மாதிரி இருக்கு. அதாவது இந்த பெண்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உடலின் என்ன எடுத்துக்கிறாங்க அப்படின்னா உலகத்தில் இருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் அவங்களுக்கு மறைஞ்சு போய் அவங்களுடைய உடலும் உள்ளமும் இறைவனின் பால் எதை பார்த்தாலும் இறைவனுடைய காட்சியே தெரிவது போல அவர்களுக்கு சிந்தனை வலு பெறுகின்றது. இதுதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம் இந்த திருவெம்பாவையினுடைய மூலமாக. அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால், அந்த பார்வதி தேவியினுடைய அங்கம் எப்படி இருக்குன்னா அந்த குறுகினம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம இங்க ரெண்டு விதமா சொல்லலாம். ஒண்ணு பறவைகள் சூழ்ந்தது அப்படின்னு சொல்லலாம், இன்னொரு பக்கம் அணிகலன்கள் சூழ்ந்தது அப்படின்னு சொல்லலாம். பார்வதி தேவியினுடைய அணிகலன்கள் எல்லாம் சூழ்ந்து அவள் எவ்வளவு அழகாக காட்சி தருகிறாளோ அது போலவும், பின்னும் அரவத்தால், அதே போல எம்பெருமான் சிவபெருமான் எதை ஆபரணமாக வைத்துக் கொண்டிருக்கின்றார் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த நாகத்தை தான் அவர் ஆபரணமாக வைத்துக் கொண்டிருக்கின்றார். அப்படி அந்த நாகபூஷணனாக அந்த சிவபெருமான் காட்சி தருகின்றார் அல்லவா, அதைத்தான் இங்க அவங்க சொல்றாங்க. பார்வதி தேவி அழகான அணிகலன்களை தரித்திருப்பது போலவும், அதே போல எம்பெருமான் அந்த பாம்புகளை போட்டுக்கொண்டு காட்சியளிப்பது போலவும் இந்த தடாகம் காட்சி தருகின்றது. தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த. இப்போ இந்த குளத்துல எதுக்கு குளிக்க வருவோம் அப்படின்னா, நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய அழுக்கு போகணும் அப்படின்னு தான் நம்ம குளிக்க வரோம். இந்த குளத்துல குளிக்கிறதுக்கு நாம உடம்பு மட்டும் இல்ல, நம்முடைய மனதும் தூய்மை அடைய வேண்டும். அப்போ நமக்கு என்ன வேணும்னா அந்த சிவபெருமானுடைய அருளும் அந்த பார்வதி தேவியினுடைய அருளும் நமக்கு கிடைக்கணும். அப்போ நாம என்ன செய்யணும் அப்படின்னா, உள்ள தூய்மையோட அவர்களை மனதிலே நினைந்து கொண்டு இந்த குளத்திலே மூழ்க வேண்டும். பொங்கு மடுவில் புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப. நம்முடைய கால்களிலே போட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சலங்கை நாதமானது, அதாவது அந்த கொலுசு நாதம், சிலம்பு, அந்த காலத்துல சிலம்பு அணியக்கூடிய பழக்கம் இருந்தது. அதனுடைய சத்தம் அந்த தண்ணியில விழும்போது இன்னும் அதிகமா கேட்கிறதாம். அப்படிப்பட்ட அந்த சலங்கை சத்தமும் அதே போல தாங்கள் போட்டுக்கொண்டிருக்கின்ற அந்த அணிகலன்கள் எல்லாம் உரசி உரசி ஒரு ஒலி எழுப்புகின்றது. அப்படி அந்த அணிகலன்கள் ஓசையோடும் இந்த குளத்திலே நாம் முங்கி குளிக்க வேண்டும். அப்படி முங்கி குளித்தோமே ஆனால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால், அதாவது நம்முடைய பாதகம் எல்லாம் தீர்ந்து போய்விடும். இதுக்கு ஒரு சின்ன கதை நம்ம பார்க்க போறோம். அது எதுல இருந்து பார்த்தோம்னா திருவிளையாடல் புராணம். இந்த திருவிளையாடல் புராணத்துல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மாபாதகம் தீர்த்த படலம் அப்படின்ற ஒரு கதையை பார்க்க போறோம். மாபாதகம் அப்படின்னா உலகத்திலேயே மிகப்பெரிய பாவம் எது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு தாயை ஒரு மகன் கொன்றால் அது பெரிய பாவமாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை ஒரு மகன் செய்து விடுகிறான். அதாவது அவனுடைய அம்மாவையே அவன் கொலை செஞ்சிடுறான். அப்படி இருக்கும்போது அவனை பார்த்தா அவனை சுத்தி இருக்கிற அத்தனை பேரும் என்ன பண்றாங்கன்னா, இப்படிப்பட்டவனோட நாங்க யாரும் பழக மாட்டோம், பேச மாட்டோம், அவனை ஒதுக்கிடுறாங்க அந்த ஊர் மக்கள் எல்லாம். அப்ப அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா யாருமே அவனுடைய சேரவே இல்லைன்னும் போது அவனுக்கு வருத்தம் வருகிறது. நாம் பெரிய தவறு செய்து விட்டோம் அப்படிங்கிற எண்ணம் அவனுடைய மனசை போட்டு அரித்து கொண்டே இருக்கிறது. அவன் ரொம்ப கவலைப்பட்டு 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 அப்படியே ஒதுங்கி போய் ஒரு மரத்தடியில உட்கார்றான்.
அவனுக்கும் கொஞ்சம் கொஞ்சமா புரியுது, நாம பெரிய தப்பு பண்ணிட்டோம், இந்த தப்புல இருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படின்னு அவனுக்கு வழி தெரியல. யார்கிட்டயும் கேட்கவும் முடியல, ஏன்னா யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. அந்த நேரத்துல சுவாமி எவ்வளவு கருணை உள்ளவர் பாருங்க. சுவாமியும் அம்பாளும் ஒரு வேடனாகவும் வேட்டுவச்சியாகவும் அங்கே அந்த மகனுக்காக இறங்கி வராங்க. வந்து அவன் அந்த பக்கம் உட்கார்ந்துருக்கான் அந்த மரத்தடியில, இவங்க இந்த பக்கம் உட்கார்ந்து இந்த அம்மா சுவாமி கிட்ட கேள்வி கேட்கறது போல ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதாவது என்னன்னா, இந்த உலகத்திலேயே ரொம்ப கொடுமையான விஷயம் எது, எது ரொம்ப பாதகமான செயல் அப்படின்னு கேக்குறாங்க. சுவாமி சொல்றார், யார் ஒருவன் தாய் தந்தையை மதிக்காமல் இருக்கிறானோ அவன்தான் பாதகத்துக்குரியவன். அப்படிப்பட்ட பாவத்தை யாராலையும் தீர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்றார். அப்போ அம்பாள் கேக்குறாங்க, சரி செய்தது தவறு, ஆனா அதுக்கு பிராயச்சித்தம் இருக்கும் இல்லையா, அதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்ட உடனே சுவாமி சொல்றார், மதுரையம் பதியிலே சென்று அங்கே இருக்கக்கூடிய அந்த நதியிலே குளித்து சுவாமியை தினமும் சுத்தி வந்து, அதுவும் எப்படி வரணும், அங்க பிரதர்ஷனம் செய்யணும். அதே போல மாட்டுக்கு தினமும் அந்த அகத்துக்கீரையை வழங்க வேண்டும். அதே போல சிவனடியார்களுடைய திருப்பாதத்திற்கு அழகான குடம் நிறைய தண்ணீர் ஊற்றி அந்த தீர்த்தத்தை இவங்க தினமும் சாப்பிட்டு வந்தால் கிட்டத்தட்ட ஒரு மண்டலம் இதை செஞ்சு வந்தவங்களுக்கு அப்படிப்பட்ட பாதகம் கூட தீர்ந்து போய்விடும் அப்படின்னு சுவாமி வந்து இதுக்கு பதில் சொல்றார். இதையெல்லாம் மரத்தடியில இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த பையனுக்கு உடனே ஒரு வெளிச்சம். ஆஹா, நம்ம ஒரு இருட்டுல இருந்தோம், நமக்கு என்ன வழிக்கு போகணும்னு தெரியாம இருந்தது. ஆனா இப்படி ஒரு வேடனும் வேட்டுவச்சியும் பேசுறாங்களே, இது நமக்காகவே சொன்னது போல இருக்கே, அதனால நாம உடனே மதுரைக்கு செல்லலாம் அப்படின்னு சொல்லி அந்த மகனும் மதுரைக்கு சென்று சுவாமி என்னெல்லாம் சொன்னாரோ தினமும் அந்த குளத்திலே நீராடி அதுக்கப்புறம் சுவாமிக்கு அங்க பிரதர்ஷனம் செய்து அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆவினங்களுக்கு அகத்துக்கீரை, இன்னைக்கும் நம்ம மதுரையை சுத்தி வந்து பார்த்தோம்னா அங்க வந்து நிறைய ஆவினங்கள் வைத்திருப்பாங்க, அகத்திக்கீரையும் கூடவே வச்சிருப்பாங்க. அகத்திக்கீரையை நம்ம இப்பவும் கொடுக்கலாம் அந்த மாட்டுக்கெல்லாம். அந்த மாதிரியான ஒரு பழக்கம் அந்த காலத்திலிருந்து இன்றும் நடைபெற்று வருகின்றது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த பையன் அதையும் செஞ்சு சிவனடியார்களுடைய பாதத்திற்கு நீரூற்றி அந்த நீரை தான் அருந்தி அப்படியே அவன் கொஞ்சம் கொஞ்சமா அவனுடைய பாதகங்கள் குறைஞ்சு தாயினுடைய அருள்னால அந்த சிவபெருமானுடைய அருளினால அவன் ஒரு நல்ல நிலை அடைந்தான் அப்படிங்கிறது திருவிளையாடல் புராணம்.
அதைத்தான் இங்க தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால், அப்படிப்பட்ட நாம் கூட எத்தனையோ பாவங்கள் செஞ்சிருப்போம், நமக்கு தெரியாது. ஆனா அதெல்லாம் தீரணும்னா அழகா அந்த எம்பெருமானையும் அந்த தாயையும் மனசுல பதிச்சு வச்சு அந்த மார்கழி நீராடி நாமும் வந்தோமே ஆனால் கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய், நம்மளுடைய பாவங்களும் தீர்ந்து நாம் ஒரு அற்புதமான நிலை எய்துவோம் அப்படிங்கிறதா இந்த பாடலினுடைய கருத்தாக நாம் பார்க்கின்றோம். மீண்டும் அடுத்த திருப்பம்பாவையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.